வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாருவை கொன்னது புவனேஸ்வரி தான் அப்படின்னு வந்து வீடியோ எவிடன்ஸை வந்து தூக்கிறாங்கங்க. சாருவுக்கு மொபைல் ஃபோனில் கடைசியாக வந்து நம்ம சாரு பேசியிருக்கிறது வந்து நம்ம புவனேஸ்வரிகிட்ட தான் பேசியிருக்காங்க. புவனேஸ்வரி தான் வர சொல்லி ஆள் வச்சு தீத்து கட்டுனது அப்படின்னு வந்து இது எல்லாம் நம்ம பெரியப்பா ரகுராம பழிவாங்க புவனேஸ்வரி செய்த செயல் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாயா வந்து கண்டுபிடிச்சிறாங்க. அதோட புவனேஸ்வரியை கொண்டு கோர்ட்டில் நிப்பாட்டிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சாருவோட இது சாவு வந்து தற்கொலையில் கொலை தான். எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி தான். சாருக்கு மொபைல் ஃபோன்லேயே ஆதாரம் இருக்குது. அவள் கடைசியாக பேசினது புவனேஸ்வரிகிட்ட தான். புவனேஸ்வரி தான் சாருவால் ஆட்களை வச்சு தண்ணிக்குள்ளே முக்கி கொன்று இருக்கா. அதனால தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவளுக்கு உடம்புல எந்த காயமும் ஏற்படலை, அது தற்கொலை அப்படின்னு வந்து ரிப்போர்ட் வந்துச்சு. ஆனால் அவள் வந்து தண்ணியில் மூழ்கடிச்சு சாருவை கொன்று இருக்கா. கொலைகாரி வந்து புவனேஸ்வரி தான். எங்கள் பெரியப்பா மேலே பழியை உண்டாக்குறதுக்கு தான் இப்படி வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து நிரூபிக்கிறாங்க. நம்ம மகாலிங்கம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம புவனேஸ்வரியை. உன் கூடவே சேர்ந்ததுக்கு எனக்கு நல்ல பரிசு கிடச்சிட்டு என் ஒத்தைக்கு ஒரு பொண்ணையும் நான் இழந்து இன்னைக்கு தன்னந்தனியாக ஆயிட்டேன். ரகுராம் சகலை எவ்வளோ உதவி செய்தாங்க, அதெல்லாம் மறந்து நான் உன் கூட வந்து சேர்ந்து அவரை பழி வாங்கணும்னு நினச்சதுக்கு தான் எனக்கு சாமி சரியான தண்டனை தந்துடுச்சு அப்படின்னு வந்து நம்ம மகாலிங்கமே வந்து புவனேஸ்வரியை வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம சாருவோட உடைமைகளை அதிகாரியை வந்து சாருக்கு அப்பா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி மகாலிங்கத்துக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பாருங்கய்யா, உங்கள் பொண்ணு கடைசியாக போட்டிருந்த நகை நட்டு மொபைல் ஃபோன் எல்லாமே நாங்கள் பத்திரமா எடுத்து உங்கள்கிட்ட வந்து தந்துடலாம் அப்படின்னு வந்து முடிவாக்கிட்டோம். இப்போ வந்து வாங்கிட்டு போங்க, ஸ்டேஷனில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என் பொண்ணே இல்லை, இனி அவளோட உடைமைகள் எனக்கு எதுக்கு, சரி இருக்கட்டும் நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம லிங்கம் போய் ஸ்டேஷனில் வாங்க போகிறாங்க. இங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சாரு தற்கொலை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து முடிவு பண்ண வந்திருக்கு. அதை பார்த்து சும்மா ஷாக்கிங்காக இதை மாற்றிருக்க முடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்டால் நம்ம வக்கீல் வந்து சொல்கிறாங்க, இது மாற்றிருக்க வாய்ப்பில்லை, ஆனால் சாருக்கு உடம்புல தண்ணி சொட்டு சொட்டு வந்ததுனால அவளை தண்ணி டேங்குக்குள்ளே மூழ்கடிச்சு வந்து சாகடிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து மாயா வந்து கெஸ் பண்ணுறாங்க. அதனால தான் உடம்புல எந்த காயமும் இல்லை, நிச்சயமாக இது ஒரு கொலை தான், பெரியப்பா மேலே பழியை போடுறதுக்காக யாரோ திட்டமிட்டு செய்த சதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. எப்படி வந்து நம்ம இதை வந்து கொலை தான் அப்படின்னு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் சாரு கடைசியாக வந்து யாரு கூடயோ ஃபோனில் நிறைய நேரம் பேசினாலாம். அப்போ அந்த ஃபோன் யார்கிட்ட வந்து பேசியிருக்கா அப்படின்னு வந்து அந்த ஃபோனை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். சாருவோட ஃபோனை நோண்டி நொங்கெடுத்தா அதில் யார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த கொலையாளியோட துப்பு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயா நினைக்கிறாங்க.
ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தா இப்போதான் மகாலிங்கம் வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னு தகவல் கிடைக்குது. மகாலிங்கத்துக்கு பின்னாடி போகிறாங்க. நம்ம சிவா கிட்டையும் மணிக்கிட்டையும் சொல்கிறாங்க, நம்ம மாமாவை இந்த பெரியப்பாவை வெளியே கொண்டு வரணும்னா இப்போ வந்து எப்படியாவது வந்து அந்த மகாலிங்கம் ஃபோனை கொண்டு போகிறாரு, சாருவோட ஃபோனு. அந்த சாருவோட ஃபோனில் தான் ரகசியம் இருக்குது. கடைசியாக மாயா நம்ம சாரு வந்து யார்கிட்ட பேசியிருக்காங்களோ அவங்க தான் வந்து கொலையாளி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. பெரியப்பாயை காப்பாற்றணும்னா சித்தப்பா வேற வழியே இல்லை, அந்த ஃபோனை வேணும், சாருவோட ஃபோனை எப்படியாவது மீட்டு தரணும் அப்படின்னு வந்து பேசுகிற நேரம் தான் நம்ம மகாலிங்கத்தை கவனத்தை வந்து திசை திருப்புறாங்க. மகாலிங்கம் வந்து அந்த பையை வச்சுட்டு போகும்படியாக பண்ணுறாங்க. அதோட அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு பையை அப்படியே வச்சுறாங்க. மகாலிங்கம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த ஃபோனு வந்து நம்ம மாயா கையில் சிக்கிட்டுன்னு சொல்லலாம். மாயா பார்க்குறாங்க. அப்போதான் நம்ம சாரு கிட்ட நம்ம புவனேஸ்வரி கடைசியாக வந்து பேசியிருக்காங்க. அந்த ரகசியத்தை சாருவை வர வச்சிருக்காங்க. அந்த ரகசியத்தை அறிஞ்சுறாங்க. அப்போ நிச்சயமா இது புவனேஸ்வரி தான் ஆட்களை வச்சு நம்ம சாருவை தண்ணி டேங்குக்குள்ளே முக்கி கொன்று இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துப்பை எடுத்துறாங்க நம்ம மாயா. அதோட வந்து புவனேஸ்வரியை வெளுத்தெடுக்க தயாராயிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம லிங்கம் இது தெரியாமல் புவனேஸ்வரி பின்னாடி பேய் பேய் வந்து ஒத்தைக்கு ஒரு பொண்ணையும் நம்ம பெரியப்பாவை பழி வாங்கணும்னு பறி கொடுத்துட்டு இன்னைக்கு நிற்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து காரணம் புவனேஸ்வரி தான் அப்படின்னு வந்து இந்த ரகசியத்தெல்லாம் நம்ம லிங்கத்துக்கிட்டையும் உடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயா வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம வக்கீலுக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்கிறாங்க, இந்த பாருங்க, நான் சாருவோட மொபைல் ஃபோனை நோண்டி நொங்க இடத்துல சாரு வந்து கடைசியாக பேசியிருக்கிறது அந்த புவனேஸ்வரிகிட்ட தான். அப்போ புவனேஸ்வரி தான் அதிகாரிகள் ரவுடிகளை வச்சு இந்த கொலையை வந்து பண்ணியிருக்கணும், சாருவை கொன்று இருக்கணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட புவனேஸ்வரிக்கு மொபைலையும் இப்போ வந்து அவள் யார்கிட்டலாம் பேசுகிறா அப்படின்னு வந்து கண்காணிக்க நேரம் தான் நம்ம புவனேஸ்வரி ஒருவேளை அந்த மாயா அலசி நம்ம மேலே சந்தேகப்பட்டு வந்துடக்கூடாது, அதுக்காக அந்த கொலையை செய்ய மாயாவை நம்ம சாருவை கொலை செய்ய அனுப்புன நம்ம புவனேஸ்வரி அனுப்புன அந்த நபரை வந்து கொஞ்சம் ரூபாயை கொடுத்து புவனேஸ்வரி ஊரை காலி பண்ணிட்டு போகிறதுக்கு வழி அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம மாயா வந்து கண்டுபிடிக்கிறாங்க, இந்த நபரோட பிரேஸ்லெட்டு தான் அது சாருவோட கையில் இருந்தது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அந்த நபரை கரெக்டாக அலைக்கா தூக்கிறாங்கன்னே சொல்லலாம். எப்படியோ வந்து சிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து இருந்த நபர் வந்து சிக்கிட்டாரு. சொல்லுடா உண்மையை சொல்லு, அந்த புவனேஸ்வரி தானே சாருவை கொல்ல சொன்னது அப்படின்னு வந்து கேட்க நேரம் உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வராங்க. கோர்ட்டில் வந்து உண்மையை கக்க வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அரண்டு போகிறாங்க நம்ம புவனேஸ்வரி. நம்ம வந்து சிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து நினச்சோம், ஆனால் இப்படி நம்ம ரகுராம பழி வாங்குறதுக்கு சாருவை பகடக்காயாக யூஸ் பண்ணிடலாம், சாருவை வந்து பழி வாங்கி நம்ம ரகுராம வந்து கொலையாளியாக ஆக்கி காலம் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்க வச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சோம். ஆனால் இப்படி மாயா வெட்ட வெளிச்சமாக வந்து நம்ம யாரை வச்சு சாருவை கொன்னமோ அவனை பிடிச்சிட்டு அவன் வந்து நம்மளை போட்டு கொடுக்க போகிறான் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் மாயா சொல்லுது உண்மையாக இந்த புவனேஸ்வரி தான் வந்து கொலையை வந்து சாரு என் பொண்ணை கொன்னிருப்பாளா அப்படின்னு வந்து எல்லாம் யோசிக்கிறாங்க. லிங்கம் இது தெரியாமல் நம்ம இந்த எப்போ பார்த்தாலும் இந்த புவனேஸ்வரிக்கு பின்னாடி திரிஞ்சிட்டு இருந்தால் என் பொண்ணை கொல்ல அளவு இவ துணிஞ்சிட்டாளா அப்படின்னு வந்து கோவத்தோட இருக்கிறாங்க. கோர்ட்டில் புட்டு புட்டுன்னு வச்சுறாங்க அந்த ரவுடி. நான் தான் வந்து சாருவை கொன்னேன், சாருவை கொன்னதுக்கு காரணம் புவனேஸ்வரி தான், அவங்க தான் வந்து என்ன ரூபா கொடுத்து சாருவை கொல்ல சொன்னாங்க, எல்லாமே புவனேஸ்வரி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், ரகுராம பழிவாங்க எனக்கு வேறு வழி தெரியலை, சாருவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடந்தால் கண்டிப்பாக இந்த லிங்கம் வந்து நம்ம ரகுராம் ஃபேமிலிக்கு சம்மந்தியாகி ரகுராம் ஃபேமிலியோடி ஒட்டிக்கிட்டே தான் இருப்பான். நம்ம வந்து நம்ம மட்டும் தான் தனியாக இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. இந்த கல்யாணம் நடந்தால் நம்மளுக்கு அதில் என்ன லாபம் அப்படின்னு வந்து யோசித்து பார்த்தேன். அப்போ தான் சாருவை கொன்னுட்டு கையில் லெட்டர் எழுதி வச்சுருந்தா கண்டிப்பாக அதுக்கு நம்ம ரகுராம் தான் காரணம் அப்படின்னு இருந்தால் நம்ம ரகுராமும் வந்து ஜெயிலில் கம்பி எண்ணமும் அதே நேரம் லிங்கமும் ரகுராம் ஃபுல்லாக மேலே காலம் ஃபுல்லாக வந்து கோபமும் கொந்தளிப்போட இருப்பான், அதுதான் நம்மளுக்கு தேவை அப்படின்னு முடிவெடுத்து தான் நான் வந்து ரகுராம பழிவாங்க தான் சாருவை கொன்னேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. நம்ம லிங்கம் அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்ம மாயாவின் முயற்சியால் ரகுராம் வந்து வெளியே வராங்கன்னே சொல்லலாம். அதே நேரத்தில் நம்ம லிங்கம் ரகுராம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சகல உங்க என்னை மன்னிச்சிடுங்க, நான் இது தெரியாமல் உங்களை நான் தப்பு தப்பாக நினச்சிட்டேன், நான் கூடவே இருந்து என்னை வந்து குழி பறிச்சிட்டா இந்த புவனேஸ்வரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அழுது துடிக்கிறாங்க. நீ உங்களுக்கு செய்த பாவத்துக்கு தான் எனக்கு சரியான தண்டனை கிடச்சி என் பொண்ணை இழந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து வருத்தப்படுறாங்கங்க லிங்கம்.